Hello friends, welcome to my channel Safi's Diary. பல் சம்மந்தப்பட்ட எல்லா பிரச்சனைகளுக்கும் தீர்வு வேணும் அப்படின்னு நீங்கள் வெயிட் பண்ணிட்டு இருந்தீங்க அப்படின்னா இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக ரொம்பவுமே யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. பொதுவாகவே பல்லில் சில பேருக்கு குழி மாதிரி வரும், அதுக்கப்புறம் பல் சொத்தையாகிற பிரச்சனைலாம் நிறைய வரும். அதை தொடர்ந்து வலியும், நாள் போக போக அந்த பல்லை இழுக்கிற அந்த ஒரு சூழ்நிலைக்கே நீங்கள் தள்ளப்படுவீங்க. இதெல்லாம் வர்றதுக்கு முன்னாடி உங்களோட பல்லை நான் சொல்ல போகிற இந்த எளிய ஒரு பற்பசையை வீட்லேயே செஞ்சு நீங்கள் பயன்படுறது மூலமாக உங்களோட கம்ப்ளீட்டாக உங்களோட அந்த டூத் ப்ராப்ளம்ஸ் எல்லாம் ஹண்ட்ரட் பர்சன்ட் க்யூர் ஆகிடுங்க. இதை நாங்கள் பர்சனலாக ட்ரை பண்ணிவிட்டு அதில் நல்ல ரிசல்ட் இருக்கிறதுனால தான் உங்களுக்கு இந்த வீடியோவை நான் அப்லோட் பண்ணுறேன். பொதுவாகவே சின்ன குழந்தைங்களுக்கு, அதாவது சாக்லேட் சாப்பிட்ற குழந்தைங்களுக்கு தான் இந்த பற்பிரச்சனைகள் எல்லாம் வரணும் அப்படின்னு கிடையாதுங்க. பெரியவங்களுக்கு வரலாம். ரொம்பவுமே ஹைஜீனிக்காக ரொம்ப பல்ல க்ளீனாக வச்சுக்கிறவங்களுக்கு கூட இந்த பிரச்சனை வரும். பொதுவாகவே நம்ம உணவு சாப்பிட்ட பின்னாடி நம்மளோட பல்லோட இடுக்குகளில் சின்ன சின்ன உணவு துகள்கள்லாம் போய் மாட்டுறது ஒரு சாதாரண விஷயந்தாங்க. ஆனால் அதை நீங்கள் ஒழுங்காக கார்கிள் பண்ணி அதை வெளியில் எடுக்காத போது அந்த உணவே பாக்டீரியாஸ் எல்லாம் இன்ஃபெக்ட் பண்ணி அதில் ஒரு பல் சிதைவு உண்டாகுதுங்க. இந்த பல் சிதைவு அப்படிங்கிறது நீங்கள் பல்லை இழக்கிறதுக்கான முதல் படி அப்படின்னு நீங்கள் ஞாபகம் வச்சுக்கணும். அந்த பல் சிதைவை நீங்கள் கவனிக்கலைன்னா நாள் பட அங்கே ஒரு குழியாக மாறி வலி வீக்கம்னு வந்து காலப்போக்கில் அந்த பல்லையே நீங்கள் இழக்கிற ஒரு சுச்சுவேஷனுக்கும் நீங்கள் தள்ளப்படுவீங்க. ஸோ வர்றதுக்கு முன்னாடி உங்களோட பல் பிரச்சனைகள் வர்றதுக்கு முன்னாடி நான் சொல்கிற இந்த ஸ்டெப்ஸை நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கன்னா உங்களோட பல்லை நீங்கள் பாதுகாத்துக்கலாம். இப்போது முதல்ல நான் கிராம்பு எடுத்திருக்கேன். பல் சம்மந்தமான எல்லா பிரச்சனைகளுக்கும் உங்களுக்கு உடனடி தீர்வு வேணும் அப்படின்னா கிராம்பை தான் கண்டிப்பாக ரெஃபர் பண்ணுவாங்க. ஸோ நான் ஒரு பத்துலேருந்து ஒரு பதினஞ்சு கிராம்பு எடுத்துக்கிறேன். இதை கல்மத்தில் போட்டு பவுட்ராக பண்ண முடியும் அப்படின்னா நீங்கள் பவுட்ரு பண்ணிக்கோங்க. அப்படி இல்லை அப்படின்னா நம்ம மிக்சியில் கொடுத்து கூட நம்ம நல்லா ஃபைன் பவுடராக நம்ம செஞ்சுக்கலாம். நான் கல்மத்தில் தான் ஃபஸ்ட்டு நான் வந்து இதை பண்ணேன். பட் எனக்கு அந்த அளவுக்கு ஒரு ஃபைன் பவுடராக கிடைக்கல, இந்த மாதிரி இருக்குது. ஸோ இப்போ நம்ம வந்து இதை எடுத்து ஒரு பேஸ்ட் மாதிரி யூஸ் பண்ணும்போது கண்டிப்பாக இந்த அந்த உடைய உடையாத கிராம்பே அங்கங்கே மாட்டி உங்களுக்கு டிஸ்டர்ப் பண்ணும். ஸோ நான் வேப்பிலை இப்போ வந்து நான் எடுத்துக்கிறேன். இந்த வேப்பிலை பார்த்திங்கன்னா நான் எப்போவுமே நம்ம தலைக்கு டேண்ட்ரஃப் இருக்கும், ஃபேஸில் சில பேருக்கு பிம்பிள்ஸ் இருக்கும், அப்புறம் நம்ம பற்பசை செய்கிறதுக்கு எல்லாமே நான் இந்த மாதிரி வீட்டில் வேப்பிலை இருக்கிறதுனால நான் வாஷ் பண்ணி ஒரு கயிறில் இந்த மாதிரி காய வச்சுடுவேன். வெயிலில் காயறது இன்னுமே நமக்கு ஆடட் அட்வான்டேஜ் நிறையன்னு சொல்லுவாங்க. இப்போ நான் ஒரு ஒரு கையளவு இந்த காஞ்ச க நம்ம வந்து வேப்பிலை எடுத்து எடுத்துக்க போகிறேன். இதை நம்ம அரைக்கும் போதே இந்த கிராம்பு ஒழுங்காக அரைப்படாததுனால அதையும் நான் சேர்த்தே வந்து இப்போ நான் பவுட்ரு பண்ணிக்கிறேன். ஸோ ஃபைன் பவுட்ராக இருக்கணும். இது வந்து கிட்டத்தட்ட ஒரு பத்து நாள் வரும் நான் செய்யற இந்த அளவு. இப்போ நான் பவுட்ரு பண்ணிவிட்டு நல்லா ஃபைன் பவுட்ராக ஆயிடுச்சு. இது வந்து வேப்பிலை சேர்த்துருக்கிறதுனால கண்டிப்பாக இது கசப்பாக தான் இருக்கும். பட் ஒரு ரெண்டு மூணு நாள் நீங்கள் யூஸ் பண்ண யூஸ் பண்ண உங்களுக்கு வந்து செட் ஆகிடும். நீங்கள் அதுக்கப்புறம் நல்லாவே நம்ம வந்து ரெகுலராக நம்ம பண்ணலாம். இப்போ இதில் ஒரு அரை ஸ்பூன் அளவு நான் மஞ்சள் சேர்த்துருக்கேன். ஒரு கால் ஸ்பூன் அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. கல்லுப்பு சேர்க்கலாமான்னு கேட்காதீங்க, அது வந்து உங்களுக்கு ப்ரெஷ் பண்ணுறதுக்கு சரியாக இருக்காது, கம்ஃபர்டபுளாக இருக்காது. அதை நம்ம அரைச்சி சேர்த்தா கூட அதுலேருந்து தண்ணீர் வர ஆரம்பிக்கும். ஸோ இது எல்லாமே தண்ணியாக மாறிடும். அதனால நான் வந்து தூள் உப்பே நீங்கள் வந்து எடுத்துக்கோங்க.
வேப்பிலை மரம் இல்லை அப்படின்னா நீங்கள் வந்து நம்ம நாட்டு மருந்து கடையில் கூட நமக்கு வேப்பிலை பவுடராகவே விற்கிது. ஸோ அதை கூட நம்ம வாங்கி யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ நான் என்ன பண்ணுறேன்னு பாருங்களேன். இப்போ நான் அரைச்சி வச்சுட்டேன். இதை நான் ஒரு ஏர்டைட் கண்டெய்னரில் போட்டு நான் வெளியில் கூட நான் அப்படியே நான் ஸ்டோர் பண்ணி வச்சுக்க போகிறேன். இப்போ ஒரு நாளுக்கு எவ்வளோ தேவையோ அந்த அளவு நான் எடுத்திருக்கேன். ஒரு ஆஃப் ஸ்பூன் எடுத்திருக்கேன். இப்போ இது கூடவே உங்களுக்கு மூணு ஆப்ஷன்ஸ் நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு வந்து நல்லெண்ணெய் தான் நம்ம எப்போவுமே யூஸ் பண்ணணும். அப்படி அது இல்லாத பட்சத்தில் ஆலிவ் ஆயில் இருந்தால் சேர்த்துக்கலாம், இல்லைனா கோகோனட் ஆயில் தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கலாம். நான் வந்து தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கிறேன் இன்றைக்கி. இது ரொம்பவும் தண்ணி ஆக்கிடாதீங்க. ரொம்பவும் ஒரு கெட்டியாக இருந்தாலுமே உங்களுக்கு ப்ரெஷ் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்காது. ஸோ உங்களுக்கு எவ்வளோ தேவையோ ஒரு லிக்விட் கன்சிஸ்டன்சிக்கு வர அளவுக்கு நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் ஆயில் சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நான் உங்களுக்கு மிக்ஸ் பண்ணி காட்டுறேன் பாருங்கள், எந்த அளவு கரெக்டாக இருக்கும் அப்படின்னு. ஸோ இப்போ கரெக்டாகிடுச்சு. ஸோ இந்த மாதிரி ஸ்டேஜில் வரும்போது நம்ம என்ன பண்ணுங்க, அழகாக இது ரொம்ப ஜென்டிலாக நீங்கள் வந்து பல் துலக்க பயன்படுத்துங்க. பல் வந்து எப்போவுமே நீங்கள் மெதுவாக மென்மையாக தான் நம்ம பல்லை வந்து நம்ம தேய்க்கணும். பல்லை வந்து இந்த பற்பசையை வச்சு ஒரு மசாஜ் பண்ணுற மாதிரி உங்கள் பல்லும் ஈர்களை வந்து நம்ம மெதுவாகவே நம்ம வந்து மசாஜ் பண்ணணும். ஒரு நிமிஷம் நம்ம வந்து இதை மசாஜ் பண்ணால் போதும். இதில் மஞ்சள் சேர்த்துருக்கிறதுனால அது உங்களோட ஆடைகளை படும்போது கரை கூட பிடிக்கலாம். ஸோ அதை நீங்கள் கொஞ்சம் கவனத்தில் வச்சுக்கோங்க. இப்போது இதை கிட்டத்தட்ட ஒரு இரண்டு நிமிடத்துலேருந்து ஒரு ஒரு நிமிடம் வரைக்கும் நம்ம இதை நம்ம வந்து ப்ரெஷ் பண்ண போகிறீங்க. ப்ரெஷ் பண்ணும்போது உமிழ்நீர் வரும்ல, அதை வந்து நீங்கள் முழுங்கக்கூடாது. அதை அப்படியே வச்சு ப்ரெஷ் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து எப்போவுமே மாதிரி வாய் கொப்பளிச்சுக்கோங்க. இது பண்ணினதுக்கப்புறம் ஸ்டெப் டூன்னு ஒன்று இருக்குது. அது ஓரளவுக்கு வெத வெதப்பான தண்ணியில் ஒரு ஒரு ஸ்பூன் அளவு கல் உப்பையும் சேர்த்து அதை போட்டு ரெண்டுமே நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நீங்கள் வாயில் கொப்பளிச்சு நீங்கள் துப்புங்க.
நான் சொன்ன இந்த ரெண்டு ஸ்டெப்பையும் நீங்கள் ரெகுலராக மார்னிங்கும் நைட்டும் செஞ்சுட்டே வந்தீங்க அப்படின்னா உங்களோட பல் சிதைவு, க பல் குழி இதெல்லாம் வர்றது வந்து கம்ப்ளீட்டாக தடைப்பட்டுருங்க. அதுக்கப்புறம் எப்போவுமே நார்மலாக பல் இடுக்கில் உங்களோட உணவு துகள்கள் தங்கிருச்சு அப்படின்னா அது எடுக்கிறதுக்கு சில பேர் குச்சி பின்னெல்லாம் யூஸ் பண்ணுவாங்க. அப்படி நீங்கள் யூஸ் பண்ணும்போது அதில் ஒரு கிருமி தொற்று ஏற்பட்டு உங்கள் ஈரலெல்லாம் வீங் ஒரு வீக்கம் வந்து அப்புறம் பல்லெல்லாம் வலிக்க ஆரம்பிக்கும். அந்த பல் வலியை நீங்கள் இக்னோர் பண்ணிகிட்டே வந்தீங்க அப்படின்னா நாள் அடைவில் பார்த்திங்கன்னா அந்த பல்லிருந்து ரத்தம் கசிய ஆரம்பிக்கும். சில பேருக்கு வந்து பேட் ஸ்மெல் கூட வர ஆரம்பிக்கும். கொஞ்ச நாள்லேயே உங்கள் பல்லும் ஆட தொடங்கி பல்லு கீழேயும் விழுந்துருங்க. இந்த பல்லில் அஃபெக்ட் பண்ணுற அந்த பாக்டீரியா சில நேரத்தில் உங்களோட இதயத்தை கூட அஃபெக்ட் பண்ணி இதயத்தில் இருக்கிற வால்வை கூட வால்வில் கூட ப்ராப்ளம் க்ரியேட் பண்ணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால இயற்கையாகவே நீங்கள் கேரட், குக்கும்பர்லாம் நீங்கள் பச்சை காய்கறிகள் சாப்பிட்றது மூலயமா உங்களுடைய பல் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக கூட இருக்குங்க. அதுக்கப்புறம் ஸ்வீட்ஸ் எப்போவுமே நீங்கள் சாப்பிட்டீங்க அப்படின்னா உடனே நம்ம வந்து பல்லை வந்து நம்ம கொப்பளிச்சிக்கணும், வாய் கொப்பளிச்சிக்கணும். கூல் ட்ரிங்க்ஸ், அதுக்கப்புறம் சிகரெட் இதெல்லாம் அவாய்ட் பண்ணுங்கள். ஆயில் புல்லிங்கும் செய்யுங்க. ஸோ நிறைய பேருக்கு இந்த வீடியோ வந்து கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கு, யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னா லைக், ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைபும் பண்ணி வச்சுக்கோங்க. என்னோடய வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி.